கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் ஆர்ஜே கிருத்திகராஜ். அத்தியாயம் பதினொன்று. அன்று கையில் திணித்து வைத்த முத்துக்கள் பதித்த பெண்டன்ட்டை இப்போது தன் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு மெல்லிய புன்னகையோடு பழைய நினைவுகளிலிருந்து தன்னை மெல்ல மீட்டெடுத்தான் விஷ்ணு. நெடுமூச்சை விட்டவன் தன் கைபேசியை எடுத்து மணி பார்க்க அது நள்ளிரவு இரண்டரை என காட்டியது. அப்போது சௌமியாவிடமிருந்து ஒரு குறுஞ்செய்தி வர கண்களை சுருக்கிக் கொண்டு அதை பார்த்தவனின் கவனம் அதில் கௌதமின் கைபேசி எண்ணை அனுப்பியிருப்பதை குறித்து கொண்டான். இவ்வளவு நேரம் தூங்காம இருந்து மெசேஜ் பண்றாளேன்னு பார்த்தா இவன் நம்பர் இப்ப ரொம்ப முக்கியம் என்று மனதில் சலித்து கொண்டவன் அதற்கு பதில் அனுப்பாமல் உறங்க சென்றான். ஆனால் படுத்த பத்து நிமிடங்களில் மீண்டும் அவனது கைபேசி சினுங்க எரிச்சலுடன் அதை எடுத்து பார்த்தான். ஃபேமிலி குரூப்பில் சேர்த்ததுக்கு thanks என்று சௌமியா அனுப்பி வைக்க இப்போது அவன் இதழில் புன்னகை தாராளமாக விரிந்தது. என்னோட கடமை என்று பதில் அளித்தவன், இன்னுமா தூங்காம இருக்க என்று கேட்டுவிட்டு அவள் பதிலுக்கு ஆவலாக காத்திருந்தான். அவள் பெயரின் கீழ் வெகு நேரம் டைப்பிங் என்று திரையில் காட்ட அவனுக்கு ஆர்வம் அதிகரித்தது. இத்தனை நேரமாவா மெசேஜ் டைப் பண்றா, என்னவா இருக்கும் என்று அவன் ஒரு எதிர்பார்ப்புடன் கைபேசியின் திரையை பார்க்க அவன் ஆவலை அடக்கியது போல வந்தது அவளது கௌதம் கிட்ட பேசிட்டு இருந்தேன் என்று பதில். அதுவரை இருந்த அவனது புன்னகையும் ஆர்வமும் வந்த தடம் தெரியாமல் மறைந்து புருவங்களை சுருக்கிக் கொண்டு எதிர்காலத்தை பற்றி நினைத்தவனின் மனம் ஒரு நிலையில்லாமல் அவஸ்தையை கொண்டது. பதில் ஏதும் அனுப்பாமல் கைபேசியை ஓரமாக வைத்தவன் பால்கனிக்கு சென்று அந்த கார் வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தவனின் நிலை தூங்கா இரவானது. அதிகாலையே கண் விழித்த கௌதம் வழக்கத்திற்கு மாறாக ஆளுயர கண்ணாடி முன் நின்று தன் உடையை சரிபார்த்து கொண்டிருந்தான். மூன்று நான்கு சட்டையை கழற்றி மாற்றியவன் இறுதியாக வெளிர் மஞ்சள் லெனின் சட்டையும் அடர் நீல நிற ஜீன்ஸ் தன்னை திருப்தியாக பார்த்து கொண்டான். வாசனை திரவத்தை தாராளமாக பூசிக்கொண்டவன் தன் இருசக்கர வாகன சாவியை எடுத்து வலது ஆள்காட்டி விரலில் சுழற்றி கொண்டே படிக்கட்டில் விசில் அடித்தபடி உற்சாகமாக இறங்கிக் கொண்டிருந்தான். முற்றத்தில் நீள்வர்க்கையில் அமர்ந்து சுந்தரராஜன் செய்தித்தாளில் மூழ்கியிருக்க மகனின் அரவத்தில் நிமிர்ந்து அவனை கவனித்தார். அவனிடம் பேச வாய் எடுத்த நேரம் பிறகு மகனின் பிடிவாதம் கண் முன்னே வர உடனடியாக அவனை தவிர்த்துவிட்டு மீண்டும் செய்தித்தாளில் தனது கவனத்தை செலுத்தினார். ஓரக்கண்ணால் தந்தையை பார்த்து கொண்டே ஷூலேஸை குனிந்து அணிந்தவன், என்ன அழுத்தம் பாரு, இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ற வரைக்கும் நானும் பேச மாட்டேன் என்று நினைத்து கொண்டு எழுந்தவன், அம்மா, நான் வெளியே போயிட்டு வரேன், சாயங்காலம் வந்துடுவேன் என்ற குரலை உயர்த்தி சொன்னாலும் பார்வை தந்தை மீதே படிந்திருந்தது. செய்தித்தாளை மடித்துவிட்டு கௌதமை கேள்வி கேட்க எண்ணி அவனை திரும்பி பார்க்க அவனோ சட்டை செய்யாமல் வேகமாக தனது பல்சரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். மகனை ஒருவித எரிச்சலுடன் பார்த்தவர், என்கிட்ட பேச மாட்டானாமா? எவ்வளவு நாள் தான் நானும் பார்க்கறேன். புடிச்ச பைத்தியம் சீக்கிரம் தெளிஞ்சிடும், அப்புறம் என்கிட்ட தானே வரணும், அப்ப கவனிச்சுக்கிறேன் என்ற சுந்தரராஜன் தன் பங்குக்கு மனதில் சவால் விட்டு கொண்டார். புதுவித மகிழ்ச்சியுடன் வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தவன் ப்ளூடூத் வழியே சௌமியாவிற்கு அழைக்க அவளிடம் எந்த பதிலும் இல்லை. இருமுறை அழைத்தும் எதிர்முனையில் பதில்வினை இல்லாததால் ஓரமாக வண்டியை நிறுத்தியவன் அவளுக்கு குறுஞ்செய்தியை தட்ட அவளே அந்நேரம் அழைத்து விட்டாள். ஏண்டா போன் எடுக்கலைன்னா பக்கத்துல அம்மா இருப்பான்னு நினைச்சுக்கோ, தொடர்ந்து கால் பண்ணிட்டே இருக்க, அப்புறம் மீட் பண்ண முடியாம போச்சுன்னா என்ன பண்றது என்று சௌமியா அடக்கப்பட்ட கோபத்துடன் கூறினாள். சாரி சாரிடி, இனிமே இப்படி பண்ண மாட்டேன். சரி, நம்மளோட மீட்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துடு, உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று அவன் சொல்ல சௌமியா அவசரமாக, இல்ல நான் நேராவே ரெஸ்டாரண்ட் வந்துடுறேன், நீயும் அங்கேயே வந்துடு என்று முடித்தாள். அதுவரை இருந்த புன்னகை முகம் மறைந்து கண்களில் இருந்த குளிரூட்டியை கழட்டியவன், ஏன் என்று ஒரு வார்த்தை கேட்டாலும் சற்று அழுத்தமாக கேட்க அவளிடம் சிறு மௌனம் நிலவியது. அது அது என்ன அவர் அழைச்சுண்டு வந்துட்டு இருக்கார், நாங்க இப்போ இப்பதான் கிளம்பணும் என்ற வார்த்தைகளில் தயக்கம் காட்டினாள். அதை சற்றும் எதிர்பார்க்காதவன் பதில் ஏதும் பேசாமல் இணைப்பை துண்டித்தான். அவன் கோபத்தை கண்டு கொண்டவள் இந்த திருமணம் முடியும் வரை இன்னும் எத்தனை சண்டைகள் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறதோ என்று எண்ணி அஞ்சினாள். வண்டியை வேகமாக ஓட்டியவன் ஒருவித இறுக்கத்துடன் விஷ்ணுவை சந்திக்க முந்தைய இரவு சௌமியா குறிப்பிட்டிருந்த ரெஸ்டாரண்டை அடைந்தான். உள்ளே நுழைந்தவனின் பார்வை அவர்களின் இருப்பிடம் அலச அங்கு ஒரு ஓரத்தில் சௌமியாவும் விஷ்ணுவும் எதிரெதிர் இருக்கைகளில் அமர்ந்திருப்பதை கண்டான். அவர்களை நோக்கி தன் அடிகளை முன்னேறி வைக்க சௌமியா மெனு கார்டை ஆராய்ந்தபடியும் விஷ்ணு அவள் மீது ரசனை கொண்ட பார்வை பதித்திருப்பதையும் கண்டு மனம் எரிமலை போல கொதித்தது. விஷ்ணு மீது இமைக்கா பார்வை வைத்துக் கொண்டு அவர்களை நெருங்க விஷ்ணுவும் அவனை கண்டு நிமிர்வாக அமர்ந்தான். அருகில் வந்து நின்றவனை ஏறிட்டவளின் பார்வை மின்ன ஹே வாடா என்று வரவேற்றதும் கௌதமிற்கு அவள் தன்னிடம் காட்டிய நெருக்கத்தைக் கண்டு கர்வம் குடி புகுந்தது. சௌமியாவை பார்த்து சிரித்தவன் ஹடி என்றபடி அவள் அருகில் அமர்ந்தான். அவளை நெருங்கி அமர்ந்ததும் விஷ்ணுவின் முகத்தை கௌதம் ஆராய அவனோ எந்தவித எதிர்வினையை காட்டிக்கொள்ளாமல் ஒட்டிய புன்னகையோடு அமர்ந்திருந்தான். உங்க ரெண்டு பேருக்கும் அறிமுகம் தேவையில்லை, சில வருஷம் முன்னால சந்திச்சிருப்பீங்க. கௌதம் இவாதான் என்று அவள் முழுவதும் சொல்வதற்குள் விஷ்ணு உடனடியாக சௌமியாவோட அத்தை பையன் என்று அத்தை பையன்ல அழுத்தத்தை கூட்டி கை குலுக்க அவனுக்கு தன் கரத்தை நீட்டினான். அவனது அறிமுகத்தை குறித்து கொண்டவன் எதுவும் பேசாமல் தன் கையை கொடுத்து, Hi, nice meeting you. By the way, நான் யாருன்னு என் சௌமியா சொல்லியிருப்பா என்று அவனது என் சௌமியாவில் அழுத்தம் கொடுத்து கர்வமாக தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். கௌதமின் அறிமுகத்தில் புன்னகைத்தவன், ம் நிறைய சொல்லியிருக்கா உன் சௌமியா என்று அவள் மீது தன் அழுத்தமான பார்வையை பதித்து இயல்பாக கூறினான். இருவரும் சில நொடிகள் எதுவும் பேசிக்கொள்ளாமல் கைகளை குலுக்கியபடி ஒருவரை ஒருவர் பார்த்தபடியே இருக்க சௌமியா அவர்களைக் கண்டு சங்கடம் கொண்டு கௌதமின் தோளை மெல்ல தொட்டு கௌதம் என்று மெல்லிய குரலில் அழைக்க அப்போதுதான் நிகழ்விற்கு வந்தான் அவன். ஆண்கள் இருவரின் பார்வை பரிமாற்றம் மற்றும் அதன் மொழியும் அவர்கள் இருவர் மட்டுமே அறிந்தது. என்ன சாப்பிட்றீங்க என்று விஷ்ணு கேட்ட மூவருக்கும் உணவை ஆர்டர் செய்தான். பொதுவான விஷயங்களை பேசிவிட்டு அடுத்து அவர்கள் மனதில் திருமணத்தை பற்றிய செயல்பாடுகள் மற்றும் திட்டத்தினை கேட்டுக்கொண்டு மனதில் பதித்து கொண்டான். சௌமியா மற்றும் கௌதமின் அந்யோன்யத்தை பார்த்தவனின் மனதில் பொறாமை தலை தூக்க பிறகு தன் மனம் செல்லும் திசையை கட்டுப்படுத்தி கொண்டான் விஷ்ணு. அனைத்தும் ஒன்று விடாமல் சொல்லி முடித்தவன் இறுதியாக, நிலைமை இப்படி இருக்கு, நாம் அடுத்து என்ன பண்றது என்று சௌமியா கேட்க விஷ்ணு, இதை எடுத்தும் கௌதம்னு பண்ண முடியாது. அதுக்கு முதல்ல நான் சொன்ன மாதிரி உனக்கும் எனக்கும் பேசின கல்யாணத்துல உனக்கு சம்மதம் இருக்க மாதிரி நீ நடி என்றான். அதில் அவள் மனம் திடுக்கிட்டாலும் கௌதமை ஓர பார்வை பார்த்தவள் மீண்டும் விஷ்ணுவிடம், அப்படி நடிச்சா அதுல என்ன ஆகும் என்றாள் உடனடியாக. நம்பிக்கைய முதல்ல விதைக்கணும். இஷ்டப்பட்டு விரும்பி பண்ணிக்கிற கல்யாணம் மாதிரி நாம நடந்துண்டா மாமிக்கு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை உறுதியானதும் நான் பேசுறதுக்கு நேரம் வரும். அப்போ ஆத்துல சொல்லி புரிய வச்சு இந்த கல்யாணத்தை நடத்த சம்மதம் வாங்குறேன் என்றான் பொறுமையாக. அப்படியும் சம்மதிக்கலனா என்று அழுத்தமாகவும் அதே நேரம் நம்பிக்கையில்லா தன்மையில் கேட்டான் கௌதம். அவனது கேள்வி விஷ்ணுவிற்கு சினத்தை கொடுத்தாலும் சௌமியாவின் முன் பொறுமையை இழக்காமல் இருக்க வேண்டும் என்பதில் உறுதியோடு இருந்தான். சம்மதிப்பாங்க. என்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா அதுக்கு முடியாதுன்னு ஒரு பதில் இல்ல. நினைச்சத திட்டம் போட்டு முடிக்கிறவன் நான் என்றான் இரு பொருள் வைத்து. அந்த பதிலில் உள்ள அர்த்தத்தை கண்டு கொண்ட கௌதமின் விழிகளில் ஏளனம் தெரிய அவன் புன்னகையில் சிறு கேலியும் தெரிந்தது. அதை பார்த்த விஷ்ணு கௌதமை வெறுப்பேற்ற எண்ணி, சௌமி, நம்ம அத்தை நான் சமாளிச்சுப்பேன். அவ ஆத்துல சம்மதிக்க வைக்கிற பொறுப்பு எப்படி என்று கேட்க சௌமியாவும் கௌதமும் பதில் சொல்ல முடியாமல் முழித்தனர். உங்களை தான் கேட்கிறேன், அங்கேயும் நான் தான் பேசணுமா என்று கேட்டதும் சௌமியா, இல்ல நாங்க வைஷ்ணவியை வச்சு பேசுறோம் என்றாள். சரி, சொன்னதை மனசுல வச்சுக்கோங்க. இந்த கல்யாணம் ஒரு முடிவுக்கு வரும் வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் தொடர்புல இருக்க மாதிரி காட்டிக்காதீங்க. நீங்க பழசெல்லாம் மறந்துட்டு சகஜமா இருக்க மாதிரி என்கிட்ட உன்னை காட்டிக்கோ சௌமி என்று அவன் சொன்னதும் அவள் மனம் சுருக்கின்றது. அவளது வாடிய முகத்தைக் கண்ட கௌதம் அவள் தோளை ஆதரவாக அணைத்து, ரிலாக்ஸ் சௌமி, எல்லாமே நடிப்பு தானே, அதான் உன் கசினே சொல்லிட்டாரே, நீ எதுக்கும் சங்கடப்படாத என்று அவளை தேற்ற விஷ்ணுவின் முகம் கோபத்தில் சிவந்தாலும் அதை கடினப்பட்டு அடக்கிக் கொண்டான். சௌமியாவின் கண்களில் இருந்து மெலிதாக கண்ணீர் சிந்த ஆண்கள் இருவரும் பதறி, என்னாச்சு சௌமி என்று ஒரு சேர கேட்டனர். பிறகு விஷ்ணு கௌதம் அவள் தோள்கள் மீது உரிமையாக கையை போட்டு சமாதானம் செய்வதை பார்த்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். அவர்கள் முன்பு அமர முடியாமல் எழுந்து விலகி அங்கு சற்று தொலைவில் அமைந்திருந்த வெட்டவெளி தோட்டத்திற்கு சென்று நின்று இரு கைகளை கட்டிக்கொண்டு வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் விஷ்ணு. அவனது மனமோ அவர்களின் பாலிய நிகழ்விற்கு வலுக்கட்டாயமாக அவனை இழுத்து சென்றது. ரகுராமன் இறந்த அன்று ஜானகி தன்னை சுதாரித்துக் கொள்ள முடியாமல் ஒரு புறம் அழ பூமா அவருக்கு ஆதரவாக இருந்தார். ஒன்றும் புரியாத வயதிலிருந்த சௌமியா ஒரு கட்டத்திற்கு மேல் யாரும் தேற்ற முடியாமல் தனித்து அமர்ந்து பீரிட்டு அழ விஷ்ணு அவளை சமாதானம் செய்ய அவளை நெருங்கினான். எங்க அப்பா ஏன் எங்களை விட்டுட்டு போயிட்டா விச்சு அண்ணா? அம்மா அழறத என்னால பார்க்க முடியல. பெருமாள் கிட்ட போய் எங்க அப்பாக்கு பதில் என்னை எடுத்துக்கோன்னு கூட வேண்டுண்டேன் என்று சொல்லும் அந்த சிறுமியை தன் தோள் வளையத்திற்கு கொண்டு வந்து அணைத்து அவள் தலை மீது கன்னத்தை பதித்து அவனும் அழுதுவிட பிறகு தன்னை சமாளித்து கொண்டவன், ஹே அசடு, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. நாங்க எல்லாரும் இருக்கோம் உனக்கு. உன்னையும் மாமியையும் பத்திரமா பார்த்துப்போம். மாமா நம்ம கூடவே தான் இருப்பாரு. என்ன நம்ம துரதிருஷ்டம், நம்ம கண்ணுக்கும் அவர் தெரிய மாட்டாரு. இப்ப கூட உன் பக்கத்துல இருந்து தான் பார்த்துட்டு இருப்பார். நீ அழுதா மாமாக்கு பிடிக்காது. உனக்கு நான் இருக்கேன் சௌமி குட்டி என்று அந்த சிறுமியை தேற்றினான். அப்படியா? சத்தியமா எனக்காக எப்பவுமே நீங்க இருப்பேள் தானே என்று விசுமலுடன் கேட்க அவளது கண்ணீரை துடைத்தவன் சத்தியமா என்று சொல்லிவிட்டு மீண்டும் அவளை தோளோடு சேர்த்து ஆதரவாக அணைத்து கொண்டான். அதிலிருந்து மீண்ட நிகழ்விற்கு வந்தவன் மனதில் வலியோடு, இப்பவும் எப்பவும் உனக்காக நான் இருக்கேன் சௌமி. ஆனா நீ தான் என்ன மறந்துட்ட. என் தோள்ல உன்னோட சுக துக்கங்களை பங்கு போட்டுக்காம தள்ளி வச்சுட்ட என்று வேதனை கொண்டான். அனைத்து நிலைமையும் மீண்டும் மாற எண்ணியவனின் கவனம் கௌதமின் தொண்டை சிறுமலில் கலைந்தது. மெல்ல திரும்பி பார்த்தவன் கௌதமிடம், அவ நார்மல் ஆயிட்டாளா என்று கேட்டதும் கௌதம் அவனை ஆழ்ந்து பார்த்துவிட்டு ஆமாம் என்பது போல தலையை அசைத்தான். பிறகு இருவரும் இருக்கைக்கு வந்து அமர்ந்து மேலும் சில விஷயங்களை திட்டம் போட்டு பகிர்ந்தனர். மூவரும் பேசி முடித்து மீண்டும் வீடு திரும்ப தயாராக அப்போது கௌதம், சௌமி எங்க போகலாம், வைஷ்ணு வரேன்னு சொல்லியிருக்கான் என்றதும் சௌமியா, நான் வீட்டுக்கு போகணும்டா, இப்ப வெளியில வர மூடு இல்ல என்றாள். சரி வா, நான் உன்னை ட்ராப் பண்றேன் என்று கௌதம் சொல்ல, நான் ட்ராப் பண்றேன் கௌதம், நீ வேற வேலை இருந்தா கவனி என்றான் விஷ்ணு. அதற்கு திருப்தி காட்டாதவன், எனக்கு வேற எந்த வேலையும் இல்ல, நானே இவளை வீட்டில் விட்டுட்டு போறேன் என்றான் வீம்பாக.
இல்லடா, நான் அவளுடைய போறேன், அம்மாக்கு அப்போதான் சந்தேகம் வராது என்றாள். அவள் பதிலில் கௌதம் தன் பற்களை கடித்து கொண்டு, ஓ அப்படியா, சரிங்க மேடம், பார்த்து போங்க என்றான் கோபத்தை அடக்கி. கடவுளே, இவனுக்கு எப்படி புரிய வைப்பேன், எல்லாத்துக்கும் கோபம் பண்றான் என்றெண்ணியவள், கௌதம் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, கோச்சுக்காத, விஷ்ணு சொல்ற மாதிரி அம்மாக்கு நம்பிக்கை ஏற்படுத்ததான் இது எல்லாம் என்று அவள் கொடுத்த விளக்கத்தில் இப்போது முகம் சுருங்கியது விஷ்ணுவின் முறையானது. அதையும் கண்டு கொண்டவளின் மனம் இருவரிடமும் மாட்டிக்கொண்டு முழித்தாள். ஏனோ விஷ்ணுவை பார்த்து கண்களை சுருக்கி கெஞ்சல் மொழியில் சாரி என்று உதட்டை அசைக்க நொடி நேரத்தில் அவளது விழிகாட்டிய ஜாலமும் இதழ் தெரிவித்த மன்னிப்பும் அவன் மனதில் வாடியிருந்த காதல் மின்னலில் பூத்த தாழம்பூவாக மலர்ந்தது. மலர்ந்த இதயத்தை அனுபவித்தவன் அவள் விழிகளை ஊடுருவி உனக்காக எதுவும் என்ற ஜாடையை காட்டினான். இதழ் பேசாம் மொழியை விழிகள் பேச அங்கு புரிதல் என்கிற நேசமும் மலர்ந்ததோ. கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ தீரா கனா நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.